ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை நாயகி சுனிதா வில்லியம்ஸ் விண்ணிலிருந்து மண்ணுக்கு திரும்புகிறார். 9 நாள் என்று போய் 9 மாதம் கழித்து மண்ணுக்கு திரும்புகிறார். அந்த சாதனை நாயகி, விண்வெளி பெண்மணி, விண்வெளி வீராங்கனை, விண்வெளி மங்கை பாராட்டி ஒரு சிறிய கவிதை. விண்வெளியிலிருந்து மண்வெளிக்கு வருகிறார் எங்கள் இந்திய வம்சா பெண்வழி சுனிதா வில்லியம்ஸ். 9 மாதம் விண்வெளியில் மிதந்த நீ இப்போது எங்கள் மனம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறாய். மண்ணில் சாதனை படைத்த எத்தனையோ பெண்கள் இங்கு உண்டு. விண்ணில் சாதனை படைத்த பெண்ணல்லவா நீங்கள்? 9 நாள் 9 மாதமானாலும் உன் துணிச்சலுக்கு என்னவோ ஆயுசு 100 தானே. புவியின் ஈர்ப்பு விசையிலிருந்து நீ விலகினாலும் வெற்றியின் ஈர்ப்பு விசையே நீயாகத்தானே இருந்தாய். அந்த பிரபஞ்ச இருட்டு பூசிக்கொண்ட வண்ணம் நீ. நீ காற்று மண்டலத்திற்குள் நுழையும் போது அதை உன்னை வாழ்த்தும் மண்டலமாக மாறும். உன் வருகைக்காக பூமியே காத்திருக்கிறது. விடிகாலை வானம் கூட சிவப்பு கம்பளம் விரித்து உனக்காக காத்திருக்கிறது. நீ வந்து இறங்கும் அதிகாலை வெற்றிகள் வணங்கும் உன் காலை. நன்றி.